காவேரி ஆரம்பிக்கிலேருந்து ஸ்டார்ட் விட்டு எண்டு முடிக்கும் சுவாமி சென்டர் பாயிண்டில் இருக்கனால சுவாமிக்கு நட்டாற்றீஸ்வரர்னு ஒரு பேர் இருக்குங்கண்ணா.
இந்த கோயில் எப்படி அமைஞ்சிருக்குன்னா, திருச்சியில் எப்படி திருவானைக்காவல் ஜலத்துக்கு நடுவில் இருக்கிறாரோ அதே போல் இவரும் காவேரிக்கு நடுவில் இந்த நட்டாற்றீஸ்வரர் இருக்கிறாரு.
நட்டாற்றீஸ்வரர் அதாவது நலநாயக அம்பிகா சமேத நட்டாற்றீஸ்வரர், அன்னபூரணி அம்பிகா சமேத அகஸ்தீஸ்வரர். இங்கே சுவாமிக்கும் ரெண்டு பேர், அம்பாளுக்கும் ரெண்டு பேர்.
பிற்பாடு இந்த கோயிலுக்கு திருப்பணி வந்து ராஜராஜ சோழனோட தகப்பனாரால் செய்யப்பட்டது. இது நம்முடைய தோஷங்களெல்லாம் போக்குறதுக்கு இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வரணும்னு சொல்கிறாங்க.
காக்கை வடிவில் விநாயகர் தவிர்த்து விட்டனால இந்த நதிக்கு காவிரி அப்படின்னு ஒரு நாமம் சூட்டுறார். அகஸ்திய மாந்திரிக காவியம் அப்படிங்கிற ஒரு புஸ்தகத்தில் வந்து நம்ம கோயிலை பற்றியும் நம்ம ஸ்தல விருட்சத்தை பற்றியும் எழுதியிருக்காருங்கண்ணா.
இதுதான் முதல் தடவை வர்றது இந்த கோவிலுக்கு. இந்த கோயில் வந்து எப்படி அமைஞ்சிருக்குன்னா, திருச்சியில் எப்படி திருவானைக்காவல் ஜலத்துக்கு நடுவில் இருக்கிறாரோ அதே போல் இவரும் காவேரிக்கு நடுவில் இந்த நட்டாற்றீஸ்வரர் இருக்கிறாரு. இந்த ஆற்றுக்கு நடுவில் இருக்க பார்க்கும் போதே மிகவும் சந்தோஷமா இருக்கிறது. இந்த நீர் அலைகளுக்கு நடுவில் இந்த கோயில் உருவாகிறதுக்கு வந்து காரணம் வந்து அகஸ்தியர் சொல்றாங்க. அவரால் வந்து மணலால் பிடிக்கப்பட்டது என்று சொல்றாங்க. பிற்பாடு இந்த கோயிலுக்கு திருப்பணி வந்து ராஜராஜ சோழனோட தகப்பனாரால் செய்யப்பட்டது. இது இந்த கோயில் ரொம்பவும் அம்சமா இருக்கிறது. நட்டாற்றீஸ்வரர் பார்க்கவே நம்முடைய தோஷங்களெல்லாம் போக்குறதுக்கு இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வரணும்னு சொல்றாங்க. அதனால இதை பார்க்குறவங்க அனைவரும் வந்து சிவனோட அருளை பெறணும்னு ஆசைப்படுறேன். இங்க சிவன் மட்டும் இல்லாம கீழே வரும்போதே விநாயகர் இருக்கிறாரு. அவருடைய ஆசையை பெற்று மேலே ஏறி இது கோபுரத்துக்கு மேலே ஏறி வர்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. முருகன் இருக்கிறார், முருகன் சன்னதி. அப்புறம் வந்து தட்சிணாமூர்த்தி, கால பைரவர், சனீஸ்வரர் பகவான் தனியா இருக்கு. சந்திரன் சூரியன் இருக்கிறாங்க. அதே மாதிரி அகத்திய முனிவரோட சிலையும் இங்க நிறுவப்பட்டிருக்கிறது. இவங்களெல்லாம் தரிசனம் பண்ண உடனே நட்டாற்றீஸ்வரரை தரிசனம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அம்பாளும் இருக்கிறாங்க. இங்க திருமணம் ஆகாத பெண்கள், கன்னி பெண்கள் எல்லாம் வந்து இங்க ஆறு வாரம் வந்து நெய் தீபம் போடும் போது அவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகும்னு சொல்லப்படுகிறது. அதனால இதை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து கடவுளோட அருளை பெறணும்னு ஆசைப்படுறேன் நான்.
சரணம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. அதாவது ஈரோட்டிலேருந்து கரூர் போகிற கரூர் செல்லும் சாலையில் சாவடிப்பாளையங்கிற புதூர்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வந்தால் இங்கே சுவாமி வந்து காவேரி ஆற்றுல கூர்க்குன்னு சொல்லக்கூடிய குடகுமலையிலேருந்து சங்கமிக்கிற பூம்புகார் முடிக்கும் சுவாமி வந்து ஆற்றுக்கு நடுவில் சுவாமி இங்கே இருக்கார். சுவாமி வந்து இங்கே வந்து நட்டாற்றீஸ்வரர், அதாவது நலநாயக அம்பிகா சமேத நட்டாற்றீஸ்வரர், அன்னபூரணி அம்பிகா சமேத அகஸ்தீஸ்வரர். இங்கே சுவாமிக்கும் ரெண்டு பேர், அம்பாளுக்கும் ரெண்டு பேர். அகஸ்தியர்னால சுவாமி பூஜிக்கப்பட்டனால சுவாமிக்கு அகஸ்தீஸ்வரர்னு ஒரு பேரும், காவேரி ஆரம்பிக்கிலேருந்து ஸ்டார்ட் விட்டு எண்டு முடிக்கும் சுவாமி சென்டர் பாயிண்டில் இருக்கனால சுவாமிக்கு நட்டாற்றீஸ்வரர்னு ஒரு பேர் இருக்குங்கண்ணா. ஒரு சமயம் கைலாசத்துலேருந்து சுவாமி அம்பாள் திருக்கல்யாணத்தப்ப வடபாகம் தாழ்ந்து தென்பாகரம் வந்து உயர்ந்துடுது. அதை சமநிலைப்படுத்துறதுக்காக சுவாமி வந்து அகஸ்தியரை கூப்பிட்டு ஐந்து வேலை பணிக்கிறார். முதல் காரியம் வந்து தென்பாரதமான தமிழகத்துக்கு காவேரி நதி உற்பத்தி. ரெண்டாவது வாதாபி வில்வலம்னு ரெண்டு அசுரனை சம்ஹாரம்னு சொல்கிறார். மூணாவது தமிழுக்கு இலக்கணம் வகுத்தல். நாலாவது ராவணோட கர்வத்தை அழித்தல். ஐந்தாவது வைத்திய சாஸ்திரத்துக்கு உரை எழுதுறார். இவ்விதமாக ஐந்து காரியம் வந்து சுவாமி வந்து அகஸ்தியருக்கு பண்ணிக்கிறாருங்க. அகஸ்தியர் வந்து சிரமேற்கொண்டு இங்கே வரார். அப்போ தான் முதல் காரியமான குடகுமலையில், அதாவது கூர்க்குன்னு சொல்லக்கூடிய குடகுமலையில் காவிரி உற்பத்தி பண்ணுறார். காக்கை வடிவில் விநாயகர் தவிழ்த்து விட்டோம்னா இந்த நதிக்கு காவிரி அப்படின்னு ஒரு நாமம் சூட்டுறார். இந்த காவேரி போகிற திசையிலே வரார். அப்போ தான் இங்கே வந்து வாதாபி வில்வலன் என்ற அசுரன் இருக்கா. அவள் ரெண்டு பேரும் இங்கே வர ரிஷி ரிஷிகள் சிவபக்தர்கள் எல்லாம் இம்சித்து வந்துட்டு இருந்தான். அவள் ரெண்டு பேர்த்தையும் சம்ஹரிக்கிற மாதிரி, அதாவது வாதாபிங்கிறோன்னு சக்தி என்னன்னா உண்ணக்கூடிய பக்குவத்தில் மாறிடும். இந்த மாதிரி அகஸ்தியர் வந்தோடனே மாம்பழ வடிவத்துக்கு மாறிடலாம். சாப்பிட்டோன்னே அவருக்கு தெரிஞ்சது நாம் சாப்பிட்டது ஒரு அசுரனை தான் அப்படின்னு. வாதாபி ஜீர்ணோத்பவ அப்படின்னு சொல்லி வயிற்றுக்குள்ளேயே வாதாபியை ஜீரணமாக்கிறார். வெளியே இருக்க அசுரனை பிரம்மாஸ்திரத்தினால சம்ஹாரம் பண்ணிடுறார். அதனால் அகஸ்தியருக்கு பிரம்மஹத்தி தோஷம் படுது. பிரம்மஹத்தி தோஷம் வந்து பொதுவாக பிராமணனை கொன்னா ஏற்படுறது பிரம்மஹத்தி தோஷம். நாம் ராட்சசான கொன்னோம், நம்மளுக்கு எப்படி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அகஸ்தியர் யோசிச்சு பார்க்குறார். அப்போ தான் அவருக்கு தெரியுது தூர்வாச முனிவருக்கும் அஜமுகிங்கிற ராட்சசிக்கும் பிறந்தவாதான் இவா ரெண்டு பேரும். என்னதான் அம்மா ராட்சசியாக இருந்தாலும் அப்பா வந்து பிராமணங்கிறனால நம்மளுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருக்கு. பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்திக்காக இங்கே சுவாமி வந்து க்ஷணிகலிங்கம்னு சொல்லக்கூடிய மணல்ல சுவாமி லிங்க திருமேனி பிடிச்சி பூஜிக்கிறார். இந்த மாதிரி பன்னெண்டு நாள் பூஜை பண்ணுறார். பன்னெண்டாவது நாள் சித்திரை ஒன்று. சரி சுவாமி விசர்ஜனம் பண்ணிடலாம், தோஷமும் நிவர்த்தி அடிச்சு விசர்ஜனம் பண்ணிடலான்னு சுவாமி விசர்ஜனம் பண்ணுறார். அப்போ தான் சுவாமி வந்து அசிரியரியாக சொல்கிறார், அகஸ்தியா உன்னோட தோஷம் நிவர்த்திக்காக நான் ஸ்தாபிக்கல, யாரெல்லாம் என்னை பார்க்க வராளோ அவளோட தோஷம் நிவர்த்திக்காக நான் ஸ்தாபிச்சிருக்கேன், இன்னும் உனக்கு கொடுத்த மூணு பேருக்கு நீ தெற்கே போ அப்படிங்கிறார். அந்த விதமாக தென்மதுரைக்கு வந்து இலக்கணம் வகுக்கிறார் தென்மதுரையில். நாலாவது ராவணோட கர்வத்தை அழிக்கிறார். அஞ்சாவது வைத்திய சாஸ்திரத்துக்கு தென்பொதிகை மலையில் ஆசிரமம் அமைச்சு உரை எழுதுறார். அப்பதான் ககனமாரிக குளிகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டேப்லெட் கண்டுபிடிக்கிறார், அது கேப்சூல். அதோட பவர் என்னன்னா போட்டுட்டு எந்த இடத்த நினைக்கிறோமோ அடுத்த க்ஷணத்தில் அந்த இடத்துக்கு நம்ம போயிடலாம், வான்வெளி பாதையாக போடலாம். இந்த மாதிரி பதினாறு கண்டுபிடிக்கிறார். அதை ஒன்று சோதிச்சு பார்க்குற வண்ணமா தென்பொதிகை மலையிலேருந்து வர அகஸ்தியரை சுப்பிரமணியர் இங்கே வரவேற்கணும் நினைச்சா தெற்க பார்த்த மாதிரி இருப்பார். வந்தோடனே அகஸ்தியரை வரவேற்கிறார். அதாவது வலது கால் முன் வைத்து இடது கால் பின் வைத்து நடக்கிற பாவனையில தான் இங்கே முருகன் இருக்கார். அது கையில் கிளி வச்சுன்னு இருக்கார். இந்த பதினஞ்சையும் தன் பதின பதினஞ்சையும் தன்வயப்படுத்திக்கிட்டு ஒன்றை கொடுத்து சாயுஜ்யம் அடைஞ்சிருங்கோ, முக்தி அடைஞ்சிருங்கோ அப்படிங்கிறார். இந்த ஒன்றை திருப்பி முருகப்பெருமான்டே கொடுத்துட்டு அகஸ்தியரன் என்னோட நான் வந்து எல்லாத்தையும் மாதிரி முக்தி அடைய விரும்பல, என் உடலை மூணாக பிரிச்சிருங்கோ, உடல் உயிர் கனவாக பிரித்து உடலை கைலாசத்திலையும் உயிரை இங்கேயும் கனவை சதுரகிரியிலும் ஸ்தாபனம் சொல்ல சொல்கிறேன். சுவாமிகிட்டே உயிர் ஐக்கியமாக்கிறதுனால சுவா யாருக்கெல்லாம் சுவாமியோட அருளும் உன்னோட அருளும் இருக்கும், என்னோட பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு இருக்காரு.
ராஜராஜ சோழனோட தாத்தா வந்து இங்கே வந்து அப்பா வந்து இங்கே திருப்பணி பண்ணியிருக்காருங்கண்ணா. அதாவது திருப்பணிங்கிறது கோயில் கட்டுறது இல்லை, இருந்த கோயிலை புதுப்பிக்கிறதுக்கு பேர் தான் திருப்பணின்னு பேர். அதாவது அதுக்கு முன்னாடி ராஜராஜ சோழனோட அப்பா வரத்துக்கு முன்னாடி இங்கே வந்து கோயிலானது இருந்திருக்கு. திரேதாயுகத்தில் வந்து சுவாமியானவர் பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். அதாவது இது ராமேஸ்வரத்தில் எப்படின்னா ராவணனை வந்து ராமபிரானை சம்ஹாரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு அப்படி அவருக்கு வந்து பிரம்ம தோஷம் ஏற்பட்டனால அங்கே ராமநாத சுவாமியை பிரதிஷ்டை பண்ணுறாங்க. ஆனால் இங்கே வந்து ராவணன் இருக்கிறப்ப நம்ம சுவாமியானவர் பிரதிஷ்டை ஆகிட்டு தான் சுவாமியை பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணிட்டு தான் தமிழுக்கு இலக்கணம் வகுத்துட்டு தான் ராவணோட கர்வத்தை அழிக்க போறார் அகஸ்தியர். சுவாமியை ஸ்தாபனம் பண்ணிட்டு தான் ராவணோட கர்வத்தை அழிக்க போறார். ராவணன் இறக்கிறதுக்கு முன்னாடி இங்கே சுவாமியானவர் பிரதிஷ்டை ஆயிடுறார். அதனால ராமேஸ்வரத்துக்கு முந்தின ஸ்தலங்க. இப்போ வந்து கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா பரிசல்ல தான் வரணும், பரிசல்ல. அப்புறம் ஆஃபீஸர்லேருந்து பாலம் போட்டு கொடுத்தாங்க. இந்த மாதிரி இப்போ ஒரு நாலு வருஷமாக தாங்கன்னா கொஞ்சம் இது வருது, கூட்டம்லாம் வந்துட்டு பாலம் போட்டதுக்கப்புறம். நான் இது பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் தண்ணி இருக்கும், ஆறு மாதம் தண்ணி இருக்காது. ஜூன் மாதம் முடிக்க தண்ணி இருக்காதுங்கண்ணா. ஜூலை மாதத்துலேருந்து ஆறு மாதம் தண்ணி இருக்கும். அதாவது இது வந்து நடைபாலம் தாங்கண்ணா, நடைபாலம் தான். ஒரு கார் வரலாம், அவ்வளோதான். ஒரு கார் ஒரு பஸ் வரலாம். சித்திரை ஒன்று அன்னைக்கு நல்லா கூட்டம் இருக்குங்கண்ணா. ஒரு ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் பேர் வருவாங்க. அப்புறம் ஆடி பதினெட்டுங்கண்ணா. அப்புறம் மித்தபடி பிரதோஷம், கிருத்திகை, அமாவாசை, அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி எல்லாமே இங்கே விசேஷம் உண்டுங்கண்ணா. அதாவது கிருபானந்த வாரியார் வந்து ஸ்கந்த புராணத்தில் நம்ம நம்ம கோயில் வந்து ஸ்வேதமலை ஸ்வேதகிரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாருங்கண்ணா. அதாவது நம்ம கோயில் பார்த்தீங்கன்னா ஓம்கார வடிவத்தில் இருக்கும். அதாவது கீழே விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே மேலே நால்வர், நடன கணபதி, தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், முருகன், பெருமாள், பிரம்மா, துர்கை, நவக்கிரகம், சனேஸ்வரர், அப்புறம் சூரியனை தரிசனம் பண்ணிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணோம்னா தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் அகஸ்தியர், சந்திரன், பைரவ, சண்டிகேஸ்வரர் இவாளை தரிசனம் பண்ணால் ஓ வடிவத்துலையும், அப்புறம் அம்பாளை போய் தரிசனம் பண்ணிட்டு இது வந்து ஓ வடிவத்தில் முடியுங்களா அம்பாளை தரிசனம் பண்ணுறோம். மறுபடியும் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு மறுபடியும் பிரதட்சணமாக முருகனை தரிசனம் பண்ணோம்னா இம் வடிவத்தில் முடியுங்க. ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு பூஜை இங்கே உண்டுங்கண்ணா. சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி, வைகாசி மாதம் வைசா வைகாசி விசாகம், வைகாசி மூலம், இந்த மாதிரி இதர விசேஷங்கள் எல்லாமே உண்டுங்க. இங்கே மெயினாக பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்று இங்கே ரொம்ப விசேஷங்கண்ணா. சித்திரை ஒன்று வந்து அகஸ்தியருக்கு தியான முக்தி கொடுத்த நாளுங்கிறனால இங்கே வந்து சித்திரை ஒன்று வந்து இங்கே விசேஷமாக இருக்குங்க. திருவிழா மாதிரி ஒரு ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் பேர் வருவாங்க. இங்கே நம்ம கோயிலில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, திருமணமாகாதவ வந்து இங்கே வந்தாங்கன்னா ஈஸ்வரனுக்கு அகஸ்தியர், அம்பாள் மூணு பேர்த்துக்கும் நெய் தீபம் போட்டு அம்பாளுக்கு மஞ்சள், அதாவது விரலி மஞ்சள்னு சொல்லக்கூடிய அந்த மஞ்சளில் மாலை கட்டி நூற்றி எட்டு மஞ்சள் மாலை கட்டி பன்னெண்டு வாரம், அதாவது பன்னெண்டு முறை வந்து நெய் தீபம் வீட்டிலே நெய் காய்ச்சி வந்து தீபம் போட்டு இந்த மூணு சாமிக்கு இது பண்ணால் சீக்கிரம் கல்யாணம் இதாகுங்கண்ணா. அப்புறம் இங்கே நம்ம இங்கே நம்ம கோயிலில் இருக்க செந்தூர கணபதிக்கு என்னன்னா எது நம்ம பிரார்த்தனை மட்டும் மூலமோ அது வந்து சீக்கிரம் கை கூடி கொடுப்பார். ஈரோட்லேருந்து கரூர் போகிற வழியில் சாவடிப்பாளையங்கிற பஸ் ஸ்டாண்டில் அங்கேயே போர்டு இருக்குங்கண்ணா, காங்கேயம்பாளையம்னு. காங்கேயம்பாளையத்துக்குள்ளே சுவாமி இருக்காருங்கண்ணா, டாட்டீஸ்வரர். அகஸ்தியர் வந்து அகஸ்திய மாந்திரிக காவியம் அப்படிங்கிற ஒரு புஸ்தகத்தில் வந்து நம்ம கோயிலை பற்றியும் நம்ம ஸ்தல விருட்சத்தை பற்றியும் எழுதியிருக்காருங்கண்ணா.